இப்போ என்கிட்ட திறமை இருக்கு. நான் எல்லாமே வெளிப்படுத்துறேங்கிறது ஒரு விஷயம். ஓகே. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். அது எல்லாருக்குமே இருக்காது. ஆனா, என்ன அ இப்போ ஒரு ஒரு படத்துல வந்து ஒரு அஞ்சு பாட்டு இருக்கு அப்படின்னா, அதுல நான் ஒரு பாட்டு எழுதிட்டு மத்தவங்களுக்கு நான் ஒரு நாலு பேருக்கு வாய்ப்பு குடுக்குறேன் அப்படின்னா, அது அதுதான் ஆரோக்கியமான ஒரு சினிமாவ குடுக்கும்.
ம்.
இப்ப நானே எழுதி, நானே நடிக்கிறேன், நானே இயக்குறேன் அப்படிங்கும்போது, அது ஒரு ஆரோக்கியம் அது அதுல வந்து அ
அது நான் பத்து பேரோட வாழ்க்கை இருக்கு இல்லையா?
இருக்கு. அ வாழ்க்கைன்றத விட அந்த ஒரு படத்துக்கான உயிரோட்டமே அதுல தான் இருக்கு.
சோ, அந்த டிராவல் பண்றது கொஞ்சம் கடினமான இதுன்னு சொல்றீங்க.
நினைக்க முடியும். கடினமானது தான்.
அப்போ அ ம் டிராவல் பண்றது ஓகே.
ம்.
நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஓகே. ஆனா ம் அ அரிதாக அரிதினும் அரிதாக வாய்ப்புகள் கிடைக்குது. ஒரு சில வாய்ப்புகள் மூலம் எழுதுறீங்க. சோ இப்படி எழுதும்போது நீங்க ஒரு பாடலாசிரியர், ஒரு எழுத்தாளர், ஒரு கதாசிரியர் அப்படின்னு சொல்லி அறியப்படுறீங்க. ஆனா அறியப்படுற அந்த பெண்களுக்கு அந்த ஃபீல்ட்ல வந்து அ அ உரிய மரியாதை கிடைக்குதா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இன்னொரு விஷயம் மேம். நீங்க இந்த கேள்வி வந்து நம்ம பெண் சார்ந்து மட்டும் நான் கூட போல. நான் பொதுவா கூட சொல்றேன். ஒரு விஷயத்த சொல்றேன்.
ஓ!
என்னன்னா, இப்போ வந்து பாடலுக்கு வந்து இயக்குனர்கள் முக்கியத்துவம் குடுக்கறது கிடையாது.
ம்.
அப்ப இருக்கிற படங்கள்லலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு படங்களுக்கு குறைஞ்சது அஞ்சு பாடல்கள் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
இன்னும் சொல்லப்போனா, ஒரு படத்துக்கு வந்து பாடல் எவ்வளோ ஒரு உயிர் குடுக்குறது அப்படின்னு ரெண்டே ரெண்டு நடிகர்கள் மட்டும் தான் அ அ அத உணர்ந்தவங்க.
ம்.
ஒண்ணு வந்து எம்ஜிஆர்.
<unintelligible> இன்னொன்னு சிவாஜி.
அவுங்- அவரு மட்டும் தான் வந்து அவரால என்னன்னா, அ பாடல்கள் மூலமா தான் மக்கள்கிட்ட நம்ம அதிக நேரமா பேசப்படுறோம். ஏன்னா, இப்போ ஒ- ஒண்ணும் இல்ல. நீங்க
தில்லானா மோகனாம்பாள் படம்லாம் எடுத்தோம்னா, அது பாட்டு தான் அந்த கதைய சொன்னதே.
பாட்டு ஆ சொன்ன இப்போ நீங்க ஒரு படம் ப- நீ- நீங்க நேத்து ஒரு படம் பார்த்தீங்க. உங்களுக்கு படமே புடிச்சிருக்குன்னே வச்சுக்கோங்க. அந்த படத்த நீங்க எத்தன முறை பார்ப்பீங்க?
ம்.
எத்தன முறை?
புடிச்சிருந்தா இன்னும் ஒரு வாட்டி பார்ப்போம் அவ்வளோதான்.
ரெ- அப்படியே நீங்க பார்க்கணும்னு நெனச்சா கூட உங்களுக்கான நேரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ இயக்குனர்கள் வந்து என்ன நெனைக்கிறாங்க அப்படின்னா, இந்த இப்ப இருக்கிறது கதை இருந்தா போதும். அ கதை இருந்தா ஹீரோ வச்சு பண்ணிட்டாலே போ- போதும் அப்படின்னு நெனைக்கிறாங்க.
இல்ல இதுல இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, திரைப்பட துறையில நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அ இயக்குனர்களா இருக்கின்ற ஆர்.வி. உதயகுமார், ஆபாவாணன், நடிகர் தனுஷ், அப்புறம் நயன்தாரா அவரோட ஹஸ்பண்ட் அ விக்னேஷ் சிவன்.
விக்னேஷ்.
ஆ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்களாவே கதை அந்த லிரிக்ஸ் வந்து எழுதிர்றாங்க.
ம்.
இவங்களே கதாசிரியர் ஆயிடுறாங்க. அதுக்குள்ள பெருமைய அவங்க எடுத்துக்கிறாங்க. அ இப்போ இந்த "ஒய் this கொலவெறி" கூட இவரு யாரு தனுஷ் தான் எழுதுனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய எழுதிட்டாரு. சிவகார்த்திகேயன் இப்படி நடிகர்களும், இயக்குனர்களும் வந்து இப்ப கதாசிரியர் ஆனனால, இப்ப உண்மையிலேயே கதாசிரியர்களுக்கு வந்து வாய்ப்பே இல்லாம அவங்க வாய்ப்ப தட்டி பறிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி பெண்களுக்கு வந்து அறவே மறுக்கப்படும். சோ இந்த பிரச்சனைய நீங்க ஃபேஸ் பண்றீங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. இப்போ ஒரு ஒரு அ சினிமான்றது வந்து ஒருத்தரே செய்யக்கூடிய ஒரு வேலை கிடையாது. அது வந்து ஒரு நூறு பேர், ஆயிரம் பேர் சம்மந்தப்பட்ட ஒரு வேல. ஆனா, இப்போ வந்து என்ன இருக்கு அப்படின்னா, அ டிஆர் ப- நீங்க இவ்வளோலாம் சொன்னீங்கல்ல, டிஆர விட்டுட்டீங்க. ஏன்னா டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவரே எல்லாமே எல்லாமே பண்ணுவாரு.
<unintelligible> அவர் எல்லாமே கதை, திரைக்கதை, இயக்கம் எல்லாமே அவருதான்.
ஆமா. ஆனா என்ன ஒண்ணுன்னா, இப்போ என்னகிட்ட திறமை இருக்கு. நான் எல்லாமே வெளிப்படுத்துறேங்கிறது ஒரு விஷயம். ஓகே. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். அது எல்லாருக்குமே இருக்காது. ஆனா என்ன அ இப்போ ஒரு ஒரு படத்துல வந்து ஒரு அஞ்சு பாட்டு இருக்கு அப்டின்னா, அதுல நான் ஒரு பாட்டு எழுதிட்டு மத்தவங்களுக்கு நான் ஒரு நாலு பேருக்கு வாய்ப்பு குடுக்குறேன் அப்டின்னா, அது அதுதான் ஆரோக்கியமான ஒரு சினிமாவ குடுக்கும்.
ம்.
இப்ப நானே எழுதி, நானே நடிக்கிறேன், நானே இயக்குறேன் அப்படிங்கும்போது, அது ஒரு ஆரோக்கியம் அது அதுல வந்து அ
அது நான் பத்து பேரோட வாழ்க்கை இருக்கு இல்லையா?
இருக்கு. வாழ்க்கைன்றத விட அந்த ஒரு படத்துக்கான உயிரோட்டமே அதுல தான் இருக்கு.
ஆமா.
இப்போ அ ஒரு அஞ்சு பாட்டு இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். ஒருத்தரே எழுதுறதுக்கும், அஞ்சு பேரு அஞ்சு பாட்டு எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒருத்தரே எழுதும்போது அந்த கதையோட சூழல் தெரியும். அந்த கதைக்கான இது அவங்கள அந்த ஒரு இதுல இருக்கும். ஆனா அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டு இல்லன்னா ரெண்டு பாட்டு மட்டும் தான் பேசப்படும் மாரியா இருக்கும்.
ஆமா.
ஆனா இதே அஞ்சு பேரு, அஞ்சு பேரோட ஒரு விஷயங்கள் அ கற்பனைகள் சேரும்போது ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி பேசப்படும். இப்ப இத வந்து நம்ம அ இத யாரும்
ஆமாமா. ஆமா. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு படம் வந்துன்னா அஞ்சு பாட்டுனா அஞ்சு பாட்டுமே ஹிட் ஆகும்.
ஆமா. ஏன்னா அந்- அவ்ளோ பேர் எழுதுவாங்க. அறிவுமதி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டு எழுதுவாங்க. ஏன்னா அ- அப்பதான் அ அந்த பாட்டுக்கான உயிர் வந்து நீங்க படத்த கலரிங் கிடைக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தரே பண்றதுக்கும், நாலு பேர்ன்னு ஒரு விஷயம் செய்யறதுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆமா. ம்.
இப்ப அந்த இத வந்து இயக்குனர்களே வந்து மறந்து போறாங்களோ, இல்ல அவங்க அ காலத்தின் சூழலோ தெரியல. அவங்க த- இதெல்லாம் உணர மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? பாடல வந்து பாடல் மூலமா ஆ இல்ல காச கண்ட்ரோல் அப்படி பார்த்தா சினிமாவுல வந்து எக்கச்சக்கமா வேஸ்ட் செலவெல்லாம் பண்ண ஆகுது மேம்.
காசு கண்ட்ரோல் பண்ணணும்னு நெனைக்கிறாங்க.
ஏன்னா அந்த இயக்குனர் டைரக்ஷன் டீம்லயுமே நான் இ- இருந்திருக்கேன். அதனால எனக்கு அது தெரியும்.
ம்.
இன்னொன்னு இப்ப நீங்க அதுதான் சொல்ல வரேனே, அ சரியான ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அ பாடல் ஒரு படத்த வந்து நீங்க புடிச்சிருந்து எனக்கு ஒரு படம் புடிச்சிருக்கு அப்படின்னா, நான் அத ஒரு முறை பார்க்கலாம், ரெண்டு முறை பார்க்கலாம்.
ம். ம்.
ஒரு மாசம் ஒ- அந்த படத்தோட இது ஞாபகம் இருக்கலாம். அதுக்கப்புறம் மறந்துருவோம்.
கண்டிப்பா.
ஆனா, அந்த படத்துல இருக்கிற பாடல்கள் இருக்கு பாருங்க. அது ஜெனரே- அ அடுத்த தலைமுறைகள் தாண்டி அதனால தான் வந்து எம்ஜிஆர் வந்து பாடலாசிரியர்களுக்கு அவ்ளோ முக்கியத்துவம் குடுத்தாரு.
தலைமுறை தாண்டி. ஆமா.
அதனால தான் த- தன்னோட அமைச்சரா, முதல்வரா ஆன பிறகு கூட அந்த கவிஞர்களுக்கு வந்து தனக்கு பக்கத்திலேயே ஒரு அரியணைய குடுத்து அழகு பார்த்தாரு.
ஆமாமா.
ஏன்னா, அந்த பாடல்கள் மூலம் தான் எப்ப பாடல்கள நம்ம எப்ப வேணாலும் கேட்கலாம். எத்தன முறை வேணாலும் கேட்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு படத்தோட, ஒரு கதையோட
இல்ல நம்ம வந்து சோகத்துல இருக்கும்போது, சந்தோஷத்துல இருக்கும்போது, ரொம்ப மனசு இது அந்த நம்முடைய உணர்வுகளுக்கெல்லாம் ஒரு வடிகால்னா அந்த ஸ்- பாடல் தான்.
ம். ஆமா. எப்போதுமே பாடல் மூலமா வந்து ஒரு கதாநாயகனும் சரி, அந்த படமும் சரி, மக்கள்கிட்ட பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்- இருக்கணும் அப்படின்னா, அந்த படத்துக்கு வந்து பாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் மேம். இத வந்து இப்ப இருக்கிற இயக்குனர்கள் என்னன்னா, நான் வந்து ஹாரர் படம் பண்றேன். இன்னைக்கு ஒ- இதுல என்ன ஒரு இதுன்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு படம் போகுது. ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் அதே மாதிரி பண்ணணும் நெனைக்கணும் நெனைக்கிறாங்க.
அதே ஜானர்ல பண்றாங்க. ஆமா.
அதுவே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்.
இப்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, எந்த படம் வந்தாலும் வெட்டு, குத்து, கொலை, கொள்ள இதே தான்.
ஆ. குத்- ஆ அ.
ஒரு பத்து கொல அதில பண்ணியிருப்பாங்க. துப்பாக்கி, அரிவாள் தான்.
ஆமா, ஆமா.
ஆ தியேட்டர்ல நம்ம எதுக்கு போறோம்? ஒ- ஒரு மூணு மணி நேரம் கொஞ்சம் அமைதியா, ஜாலியா ஒரு என்டர்டெயின்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் போறோம்.
ஆ ஜாலியா ரிலாக்ஸா இருக்கணும். ம். அதையும் அந்த என்டர்டெயின்மென்ட்லயும் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் சொல்ற படங்களும் இருக்கு.
ஆமா.
நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்ல விடு நம்மள வாய்விட்டு சிரிக்க வைக்கக்கூடியதும் இருக்கு. ஆனா இதையெல்லாம் மீறி அ இப்ப ஒரு சில இயக்குனர்கள் வந்து தன்னோட அந்த அ அதான் சொல்றேனே இந்த வீடியோ கேம் விளையாடுவோம்ல அந்த மாதிரி எல்ல எங்க பார்த்தாலும் சூட் பண்றது எ- ஒருத்தவங்கள.
ம். ம். ம்.
அது ஒ- அந்த மனநிலைய வந்து நம்ம ஏன் இப்படி விதைக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுதான் இயக்குனர்கள் வந்து ஒரு படத்துக்கு தன்னோட படம் அ தலைமுறை தாண்டி பேசப்படணும் அப்படின்னா, அந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு பாடல் இருக்கணும் அப்படிங்கிறத இயக்குனர்கள் உணர்ந்தா மட்டும் தான், அடுத்து அடுத்து இப்ப வர படங்கள் ஏன்னா நெறைய பேர் வந்து என்னோட படத்துக்கு இப்ப நாங்க வாய்ப்பு தேடும்போதே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல மேம் இப்ப வந்து இந்த படத்துல பாட்டே இல்ல, பாட்டே இல்லன்னுவாங்க.
ம். ம். ம்.
இந்த ஒரு வார்த்தைய வந்து நெறைய டைம் நாங்க இப்ப கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
பாட்டே இல்ல. ஒண்ணு பாடல் எழுதுனா அ அ முன்னணி அ பாடலாசிரியர்கள எழுத வைப்பாங்க. ஒ- அது அடுத்து இல்ல அப்படின்னா, பாட்டே இல்ல மேம், பாட்டே இல்ல மேம் அப்படின்னுவாங்க.
ம். அப்போ அறவே இப்ப வந்து இப்ப வந்து பாடுற பெண்களுக்கு அ பாடலாசிரியராக இருக்கிறவங்களுக்கு, நாவலாசிரியராக, எழுத்தாளர்களாக, திரைக்கதை அ வசனம் எழுதுறவரா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே சுத்தமாவே இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அந்த ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அதுல ரொம்ப அதெல்லாம் தாண்டி எங்கேயாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
அந்த ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையில பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமா.
இப்ப இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா, ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அப்புறம் அ சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு அங்க இருக்கிற வொர்க்கர்ஸ்க்கெல்லாம் வேலை இழந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த திரைத்துறையில கூட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கதை எழுதுறது, திரைக்கதை எழுதுறது, பாடல் எழுதுறது எல்லாமே ஏஐ. அ சிலவங்கலாம் சில படத்தை எல்லாம் வந்து வந்து ஏஐ வச்சு டயலாக்லாம் எழுதி அத வந்து படத்த இயக்கிட்டாங்க. ஏஐ மூலமா வந்து இது மாரி எழுத்தாளர்கள் நெறைய சம்பாதிக்கிறாங்க. ChatGPT மூலமாக ஒரு வீடே நான் கட்டினேன்னு சொல்லிட்டு அப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. சோ இன்றைய காலகட்டத்தில இந்த டெக்னாலஜி ஏஐ, ChatGPT இது மூலமாகவே அ உங்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் வந்து வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்கு இல்லையா?
ஆ இதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன் மேம்.
ம்.
எ- இப்ப வந்து எ- அறிவியல் வளர்ச்சிய வந்து நம்மளால தடுக்கவே முடியாது.
கண்டிப்பா.
அது வந்து இன்னும் இப்ப வந்து ஏஐ இருக்கு இல்லையா?
ம்.
ChatGPT இருக்கு இல்லையா? இதை விட இன்னும் டெக்னாலஜி கூட வ- வ- எதிர்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வரும். ம்.
ஆனா என்ன அத வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ, அப்படிதான் பயன்படுத்திக்கணுமே தவிர, எல்லாமே அதுவா நம்ம ப- பண்றோம் அப்படின்னா, அதுல வந்து ஒரு உயிரோட்டம் இருக்காது.
ம்.
நான் அதான் சொல்லுவேன். என- என்- எனக்கு இந்த என்னோட கருத்து இது. இப்ப வந்து அ நம்ம ஒரு அம்மா மடியில படுக்கிறதுக்கும், அம்மா மாதிரியே இருக்கிற ஒரு பொம்மையில படு பொம்மை மேல போய் படுக்கிறதுக்கும் படுத்து அவங்களோட அந்த ஒரு ஸ்பரிசத்த இது பண்றதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கோ, அதே மாரி தான்.
ஸ்பரிசம்.
நம்மளா கிரியேட் பண்ற நம்மளோட அ அனுபவங்கள், நம்ம பார்க்குற விஷயங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம கிரியேட் பண்றதுக்கும், ஏஐன்றது அந்த ஒரு டெக்னாலஜி என்ன ஒண்ணு அப்படின்னா, இப்ப நம்ம என்ன கேட்கிறோமோ அத ஆல்ரெடி அங்க அ இப்ப வந்து Googleல நீங்க ஆ இப்போ ஒண்ணுமே இல்ல.
அது ரிலேட்டடா ஒரு நூறு கொண்டு கொட்டும் அது.
இப்ப வந்து ஏஐன்றது ஒரே ஒரு விஷயம்.
<clears throat>
இப்ப Googleல நீங்க ஒரு விஷயத்த கேட்கிறீங்கன்னா, அது நெறைய விஷயத்த குடுக்கும். ஏன்னா, அதுல நெறைய ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
சோ ஆல்ரெடி அந்த இதுல வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
Google மாதிரி தான் அ ஏஐ.
ஏஐ.
அந்த நீங்க Googleஅ நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ, அதே அளவுக்கு தான் இதையும் நம்ம பயன்படுத்தணுமே தவிர, முழுக்க முழுக்க அதுவே இப்ப வந்து அ புத்தகங்கள் படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகுது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஏன்னா, இந்த அ சென்னையில வந்து இப்ப புத்தக திருவிழா மட்டும் இல்ல அப்படின்னா, புத்தகங்கள் வாங்குறதுக்கான ஒரு அ எண்ணமும், அ வாங்குறதுக்கான ஒரு இதுவே போயிடும். எல்லாமே வந்து இன்னைக்கு பிடிஎஃப்பா நான் படிக்கிறேன், பிடிஎஃப்பா படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்னைய பொறுத்தவரையிலும் என்னன்னா, நீங்க பிடிஎஃப்பா படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஒண்ணுமே இல்ல. நம்ம வந்து ஒரு புத்தகத்த பெரட்டி படிச்சுட்டு, எனக்கு அந்த ஒரு லைன் வந்து ரொம்ப புடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன பண்ணுவேன்னா, பென் எடுத்து அந்த லைன நோட் பண்ணி வச்சுப்பேன்.
ம். ம்.
எப்பயாவது திரும்ப அந்த அத பார்க்கணும் அப்படின்னா, அத நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சிரும்.
அந்த அண்டர்லைன் பண்ணதே தெரியும்.
அண்டர்லைன் தெரிஞ்சிரும்.
ம்.
நம்ம ஒரு புத்தகத்த பெரட்டி நம்ம இப்படி படிக்கிறதுக்கும், நீங்க வந்து பிடிஎஃப்ல இப்படி படிச்சுட்டே போறதுக்கும், இன்னொன்னு அதுல வந்து டிராபேக்ன்னா வித்தியாசமும் இருக்கு.
ம். நெறைய வித்தியாசம் இருக்கு. ஆமா.
அ நீங்க அத வந்து ஒரு இயந்திரமா படிச்சுட்டு போவீங்க.
ஆமா. இல்ல அதாவது நம்ம வந்து புத்தகத்தில படிக்கும்பொழுது, அ நமக்கு வந்து கண்ணுக்கு, உடலுக்கு வந்து பாதிப்பு இருக்காது.
அ உணர முடியாது. ஆ அதுதான் சொல்ல வந்தேன். ஏன்னா நீங்க சிஸ்டத்துல படிக்க, இல்ல மொபைல்ல பார்த்துட்டே இருக்கும்போது, கம் அ இப்ப வந்து நெறைய கண் ப்ராப்ளம் இன்னைக்கு நெறைய பேர் கண்ணாடி போடுறதுக்கு காரணமே ஆ.
இதுல ம். தலைவலி, தலைக்கும், மூளைக்கும், கண்ணுக்கும் பாதிப்பு வந்து குடுக்குது.
இந்த எ இந்த டெக்னாலஜிலாம் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ, அந்த அளவுக்கு நாம வந்து மிருகமா மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இப்ப வந்து ஒரு ஒரு பேச்சரங்கத்துல வந்துட்டு நம்ம டாக்டர் சிவக- சிவராமன் சார் கூட ஒரு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நெக்ஸஸ்ன்னு ஒரு புத்தகத்த பத்தி சொல்லியிருந்தாங்க. அந்த புத்தகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டெக்னாலஜியோட இ- இது வந்து மனிதர்களை எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னா, மனிதர்கள வந்து ஒரு மிருகமா மாத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி தான் அந்த முழுக்க முழுக்க அந்த ப- அந்த புத்தகத்தோட க- கதை அம்சம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
உண்மையாலுமே என்னன்னா, நீங்க டெக்னாலஜிக்குள்ளேயே இருக்க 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 அப்படிங்கும்போது, மென்டலி ஒரு மனிதன் வந்து அ மனித இயல்பையும் மீறி தான் நட- அ மீறி நெறைய விஷயங்கள வந்து இழக்கிறோம் நம்ம.
ம். ம். ம்.
இப்போ இயற்கையோட நம்ம ஒண்ணுமே இல்ல. ஓ நமக்கு மனசு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, அ பார்க்லயோ இல்ல ஏதோ ஒரு பூச்செடியோ, ஒரு செடிங்களையோ அந்த மாரிலாம் பார்க்கும்போது என்னன்னா, அ இயற்கையாவே வந்து நம்மளோட மனம் வந்து சாந்தி அடையும். நம்மளோட மூளையும் வந்து அத அ சாந்தப்படுத்தும்.
கிரகிச்சுக்கும். ஆமா.
ஆ ஆனா நீங்க அ ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜிலயே இருக்கும்போது, அந்த மூளைய வந்து நீங்க இன்னும் பிரஷர் மேல பிரஷர் மேல குடுக்க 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 என்ன ஆகுன்னா, அது வந்து நம்மள நம்மள நாமளாவே வளர விடாம அது பண்ணுது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ம். அதான் இப்ப வந்து இந்த டெக்னாலஜி இப்ப எல்லாம் மொபைலு, லேப்டாப்பு, கிண்டல் கிண்டல் இதுலலாம் இப்ப எல்லாம் வாசிக்கிறாங்க. வாசிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ வந்து நெறைய விஷயங்கள வந்து அதில பார்க்குறாங்க. வாசிப்புங்கிறது அறவே கம்மியாயிடுச்சு.
கம்மியாச்சு.
எவ்வளோ புத்தக திருவிழா என்னதான் நடத்தினாலும் வாங்குறாங்க, புத்தகம் வாங்குறாங்க.
<clears throat> ஆனா படிக்கிறோமா?
ஆனா படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி. குழந்தைங்ககிட்டயும் வந்து அது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஆ அது ஒரு பக்கம். அ இப்போ வந்து நம்ம சிந்திக்கிற அ அந்த தன்மை வந்து இந்த இதனால வந்து போகுது.
ஆ கொறையுது.
நம்முடைய கிரியேட்டிவிட்டி குறையுது.
கண்டிப்பா.
நம்ம வந்து படைப்பு திறன் குறையுது. சிந்திக்கிற த- இது குறையுது. நெறைய விஷயங்கள தேடி தேடி போய் நம்ம நெறைய புத்தகங்கள ரெஃபர் பண்ணுவோம். அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வந்து இதில இருக்காது. ஸோ இப்படி போகும்போது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லே அதிலேயே இருக்கும்பொழுது, நம்முடைய நீங்க சொன்னபடி ஹெல்த் இஷ்யூஸ் நெறைய வருது. நைட் லேட்டா தூங்குறதுனால அவங்களுக்கு அ லிவர் ப்ராப்ளம், கல்லீரல் பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, தலைவலி, மூ- மூளை வந்து ரொம்ப சோர்வாகுது.
உடல் ரீதியா ம் எல்லாமே.
ரொம்ப அ என்ன சொல்றது? ரொம்ப ஹெக்டிக் ஆகுறாங்க. அவ்ளோ பிரச்சனைகள ஃபேஸ் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை லேட்டா தூங்கி இது மாரி அம் அ அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுனால, இன் ஃபியூச்சர்ல என்னென்ன பிரச்சனைகள ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கூட இப்ப பேரன்ட்ஸ் கிட்டயோ, அந்த சமூகத்திட்ட இல்லையே! அப்படிங்கிற ஒரு கவலை வந்து இப்ப எல்லார்கிட்டயும் வர ஆரம்பிச்சுருச்சு.
பாத்- கண்டிப்பா. என்ன ஒண்ணுன்னா, அது பெற்றோர்கள் நாம வந்து கொஞ்சம் அத நெறைய அத கவனிக்கக்கூடிய விஷயம். ஆ பள்ளி- பள்ளிக்கூடத்தில அந்த ஒரு இருக்கிற அந்த நேரங்கள்ல மட்டும் தான் வந்து டீச்சர் வந்து சொல்லி ப- அதுக்கு பாடங்கள சொல்லிக் குடுக்கறதுக்கான இதுவே பத்தாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வீட்ல முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணணும் இன்னைக்கு என்ன நம்ம நெனைக்கிறோம் அப்படின்னா, ஏன் குழந்தை வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒரு மொபைல குடுத்துட்டா போதும். அது மொபைல பார்த்துட்டு இருக்கும். அது பாட்டுக்கு ஆ சாப்பாடு இது வந்து எந்த அளவுக்கு ஏன்னா, அம்மா பார்க்குறாங்கல்ல.
ஆறு மாசம் குழந்தைக்கே ஃபோன காமிச்சு தானே சாப்பாடு குடுக்குறாங்க. ஃபீட் பண்ணும்போது மொபைல் ஃபோன பார்த்துட்டு இருக்காங்க அம்மா. ம்.
அப்போ அந்த குழந்தையும் பார்க்க தான் செய்யும்.
கண்ணு அங்க தான் போகும்.
கண் சின்ன வயசுல இருக்கிற குழந்தைங்களே மொபைலே பார்த்துட்டு இருக்கும்போது, அந்த ஒளி வந்து பட பட அந்த கண்ணு என்ன ஆகும்? இன்னைக்கு வந்து இன்- எதிர்காலத்தில ஒண்ணுமே இருக்காது மேம். என்ன ஒண்ணு இருக்கும்னா, ய- டெக்னாலஜில வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் ஏஐ அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து மருத்துவமனைகள் சார்ந்து, அ வியாதிகள் சார்ந்து, நம்ம ட்ரீட்மெண்ட் சார்ந்து அந்த இது ரெண்டு மட்டும் தான் நடக்குமே தவிர, உறவுகள், ஆ நம்மளோட ஆரோக்கியமான உடல், அ ஒரு சுட்- அ உறவுகள் அந்த நம்ம திருவிழாக்கள் அது எல்லாமே வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பேஷண்ட் தான் நெறைய இருப்பாங்க. ம்.
இன்னைக்கு ஆனா நம்ம வந்து பழமைய வந்து பழம் இன்னொரு விஷயம் எனக்கு ஒரு ஆதங்கம் என்னன்னா, இந்த அ கடவுள் ம- மறுப்பாளர்கள் அது அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ம்.
ஆனா அத மக்கள்கிட்ட நீங்க குடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த ஒரு அ நம்மளோட கலாச்சாரம் கலாச்சாரம்னா என்ன மேம்?
ம்.
நம்மளோட திருவிழாக்கள், தொன்று தொட்டு இருக்கிற வ- வழிபாட்டு முறைகள்.
தொன்று தொட்டு இருந்து வருகிற பழக்கம். ம். ம்.
ஒரு வழிபாட்டு முறை நம்மளோட அது வந்து நம்மளோட வாழ்வியல் அது. இப்போ அத நீங்க இல்ல, பொய்ன்னு சொல்லி அது சார்ந்த மக்கள் எல்லாமே நீங்க ஒரு பக்கமா இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு பண்ணும்போது, அது சார்ந்த நீங்க நீங்க யாரோ ஒரு சமூகத்த மனசுல வச்சுக்கிட்டு நீங்க த- அத எதுக்குறீங்க அப்படின்னா, அந்த சமூகம் மட்டும் பாதிக்கப்ப- அந்த சமூகம் பாதிக்கப்பட மாட்டாங்க.
ம். உன்னோட தலைமுறையே பாதிக்குதே.
இன்னும் சொல்லப்போனா நம்மளோட விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா, நம்மளோட ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் சரி, விவசாயம் சார்ந்து தான் இருக்கு.
விவசாயத்த நம்பி தான் இருக்கு. ம்.
நீங்க ஒரு கு- ஒண்ணுமே இல்ல. ஒரு நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு பூ வாங்கிட்டு போறோம், ஒரு வெத்தல பாக்கு வாங்கிட்டு போறோம். அது எங்க இருந்து வருது? நம்மளோட விவசாயத்திலிருந்து வருது. இத மாரி யாருமே பாக்காம, யாரோ ஒருத்தவங்க அதுக்கு அதாவது சொல்றேனே, ஒரு விஷயத்துல வந்து ஒரு தவறு இருக்கு அப்படின்னா, அந்த தவற எப்படி சரி பண்ணணும்னு தெரியாம, ஒட்டு மொத்தமா அதையே அழிச்சிரணும்னு நெனைக்கிறோம்ல. அப்ப அந்த இடத்துல வந்து எங்க அடிபடும் அப்படின்னா, நம்ம விவசாயிகள் ரொம்ப அடிபடுவாங்க. நம்மளோட அ வ- அ பொங்கல் கொண்டாடுறோம்ல. நான் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி ஒரு பொங்கல் இருந்தது? இப்ப நீங்க எப்படி பொங்கல் இருக்குன்னு நீங்களே பாருங்க.
வீட்டுக்குள்ள தான் பொங்கல்.
ஏன்னா ம். அது அது எவ்ளோ ஒரு பொங்கல்ம்போது கரும்பு விவசாயிகளுக்கு ஏன்னா கரும்பு வந்து வருஷத்துக்கு அந்த நம்ம சாப்பிடுற கரும்பு சொல்றேன். அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அந்த பொங்கல் டைம்ல தான் அந்த விவசாயிகள் எல்லாமே வந்து அ லாபம் பெறுவாங்க.
அறுவடை பண்ணுவோம். ம்.
அறுவடை பண்ணுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு வாழ்வாதாரமே. இவ்ள ஒரு வருஷம் உழைப்புக்கான இது வந்து அந்த கரும்போட இதுல தான் இருக்கு.
உழைப்பு.
ஆனா இன்னைக்கு அது எல்லாமே நம்ம வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா அத இது பண்ண பண்ண இன்னைக்கு வந்து அந்த கரும்பு சாப்பிடுறதுனால உடம்புக்கு எவ்வளோ நல்லது. அது இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய அ நம்ம அ பீஸா, பர்கருக்கு குடுக்குற ஒரு முக்கியத்துவத்த கூட நம்மள அந்த கரும்புக்கு நம்ம குடுக்கறதில்ல.
நம்முடைய கரும்பு, இளநீ, பனை மரத்திலிருந்து கிடைக்கிற பொருட்கள் இல்ல.
ஆ. இது. இது எல்லாமே அப்போ நீங்க ஒரு விஷயத்த நீங்க த- இல்ல இல்லன்னு நீங்க மறுக்கிறது வந்து எங்க மறுக்க எங்க யார நீங்க பாதிக்கப்படும் அப்படின்னா, அ அது கண்டிப்பா வந்து நம்மளோட விவசாயி ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ப- வச்சிருக்கிறது வந்து, அவங்க ஏதோ ஒரு இதுக்காகலாம் பண்ணல.
ம். ம்.
நீங்க உறவுகளே அப்பதான் மேம் வந்து ப- திரும்ப ஒரு ஒண்ணு கூட முடியும்.
ம்.
இப்ப ஒண்ணுமே இல்ல.
ம்.
ஒரு பொண்ண வந்து நம்ம கல்யாணம் பண்ணி குடுத்துர்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த பொண்ணுக்கும் அந்த வீட்டுக்குமான அ போக்குவரத்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 கம்மியா இருக்கும்.
ம். ம்.
நான் தான் கடவுள்ன்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்டயும் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ம்.
அதே மாரி கடவுளே இல்லன்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்டயும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்கள சுத்தமா நான் எ- என் அப்போ
அதான் கடவுள் இல்லைன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டில இருக்கிற ஒரு தலைவரே கூட பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல அதான் நீங்க சொல்றபடி அவ்வளவு கோயில்கள் இருக்கு. அவங்க வீட்ல உள்ளவங்க கோயில் கோயிலா போறாங்க. எல்லா கும்பாபிஷேகம் பண்றாங்க. கோயில்ல குடுக்குற எல்லா பரிவட்டம், எல்லா மரியாதையும் வாங்கிக்கிறாங்க. எல்லா அ கோயில்ல செய்ய செய்யக்கூடிய எல்லா பூஜைகளையும் பண்றாங்க. அப்புறம் வீட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூனிட்டிக்கு எதிரா வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்கள ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்த பேச்சு அளவிலும், அவங்களுடைய செயல்பாடுகளையும் காமிச்சிருக்காங்க. ஆனா அவங்களையே கூப்பிட்டு எல்லாத்தையும் பண்ணிப்பாங்க.